Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். பொன்னி சமையலை சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோ சூப்பர்யா செம்ம சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து எல்லாத்துட்டையும் சக்தி அப்பா பெருமையாக புகழ்ந்து தள்ளிடுறாங்க. அதை பார்த்து எல்லாருக்குமே வாயில் எச்சி ஊறுது. ஐயோ சூப்பர் சாப்பாடு, என்ன கத்திரிக்காய் குழம்பு, மொச்சக்கட்டை குழம்பு, ஐயோ நம்ம திங்க முடியாமல் போச்சே அப்படின்னு எல்லாருமே புலம்பி தள்ளுதுங்க, ஜெயாவை தவிர. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறாங்க. பொன்னி எடுத்து வச்சிட்ருக்காங்க. சக்தி என்ன பண்ணுறாங்க, மெல்ல மெல்ல அப்படியே ஆமை மாதிரி ஊர்ந்து போகிறாங்க. போயிட்டு பொன்னி அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்ன சக்தி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வந்து அப்படிங்கிறாங்க. சும்மா சொல்லுங்க சக்தி அப்படிங்கிறாங்க. இல்லை பொன்னி நீ சமைச்சிட்ட எடுத்து வைக்க போறியா, என்ன பண்ணுற? ஆமாங்க எடுத்து வைக்கணும்ல, வெளியில் இருக்கக்கூடாதுல்ல அப்படிங்கிறாங்க. இல்லை நீ சமைச்சதில் இன்னும் இருக்கா அப்படிங்கிறாங்க. வெக்கத்தை விட்டு கேட்க மனசு இல்லாமல் உடனே இருக்கு சக்தி அப்படிங்கிறாங்க. நீங்களும் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல நான் அப்படியே சாப்பிடத்தான் வந்திருக்கேன், நீ என் மனசறிஞ்சு சாப்பிடுன்னு சொல்லிட்டியே, நல்ல வேளை நீ கேட்ட அப்படிங்கிறாங்க. சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லி சாப்பாடை ஆசை ஆசையாக போட்டு கொடுக்குறாங்க. வேக வேகமாக நல்லா சுட சுட சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாயில் அள்ளி வைக்கிறாரு. அடடடடா எப்படி இருக்குது தெரியுமா, டேஸ்ட்டு அவ்வளோ நாக்கில் ஒட்டிக்கிருச்சு பொன்னி அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இதனால தான் அப்பா வந்து இங்கே வந்து உன்ட்ட சாப்பிட்டுட்டு அங்கே வந்து அவ்வளோ புகழ்ந்து தள்ளுனாரா அப்படிங்கிறாங்க. அதுக்கு பொன்னி சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா இருக்கு பொன்னி, சரி சீக்கிரம் எல்லாத்தையும் எடுத்து வை வீட்டுக்குள்ள வா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சக்தி சொல்கிறாங்க பொன்னியை பார்த்து, ஏன் பொன்னி என் மேலே எதுவும் வருத்தம் கோவம் இருக்கா? நான் ஏன் உங்களை வருத்தப்பட போகிறேன் கோவப்பட போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க. இல்லை அம்மா அன்னைக்கு இப்படி பேசிவிட்டாங்க, உன்னை நான் உனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கணும், நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க, அத்தை மேலே என்ன தப்பு இருக்குது, இப்படி இருந்ததுனால அவங்க கோவத்தில் சொல்லிட்டாங்க, அவங்களாம் மனசு மாதிரி என்னை கூப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க. நான் வேணா அம்மாட்ட பேசவா? நீங்கள் ஒன்றும் பேச வேணாம், அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டு அதுலேருந்து மாற மாட்டாங்க, அவங்க என்னைக்கு கூப்பிட்றாங்களோ நான் வந்துக்கிறேன், நீங்கள் தைரியமாக போங்க, அவங்களா மனசு மாறட்டும் அப்படிங்கிறாங்க. அடுத்து எல்லாத்தையும் சமைச்சதெல்லாம் உள்ளுக்கு போய் எடுத்து வச்சிடுறாங்க. அடுத்து உஷா வயிற்ற தடவிட்டே இருக்காங்க. சரியாகவே சாப்பிடலையே, பொன்னி வச்ச குழம்பு மூக்கை இழுக்குதே, வாசனை தொலைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, சரி வெக்கம் பார்க்கக்கூடாது, சாப்பாடு விஷயத்தில் ரோசமானம்லாம் பார்க்கக்கூடாது, நம்ம போய் பூந்துட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல பூனை எட்டி பார்க்குற மாதிரி அடுப்படி பக்கம் போகிறாங்க உஷா. உஷா போகிற நேரம் பார்த்து அங்கிட்டு வேற ஆள் வர்றாங்க, பவானி வர்றாங்க, அடுத்து பாப்பா வருது. இப்படி யாராவது ஒருத்த மாற்றி ஒருத்த வந்துக்கிட்டே இருக்காங்களா. உஷா போக முடியாமல் அங்கிட்டு வந்துடுறாங்க. கிச்சன் பக்கம் போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுது. சரி எல்லாம் போய் தொலைங்கடா, அப்புறமா நம்ம வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உஷா அங்கிட்டு போயிடுறாங்க. செத்த நேரம் கழிச்சு எல்லாரும் போயிட்டாங்க. அங்கே என்ன வச்சிருக்கா, குழம்பு மீதி இருக்கா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல போய் கிச்சனுக்குள்ளே போய் திறந்து பார்க்குறாங்க. அப்படியே எல்லாரும் வந்துடுறாங்க. கொய்யின்னு ஈ மொக்கிற மாதிரி, என்ன என்ன உஷா பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. ஏ ஒன்றும் இல்லை, நான் சும்மா வந்து என்ன அப்படி என்னதான் சமைச்சான்னு பார்க்கத்தான் வந்தேன், மற்றபடி நான் சாப்பிடலாம் வரல அப்படிங்கிறாங்க. நம்பிட்டோம் நம்பிட்டோம், நீ சொல்கிறத அப்படியே நம்பிட்டோம் அப்படிங்கிறாங்க.
அதுக்கப்புறம் உனக்கு ஏன் இந்த வேண்டாத வேலை, எல்லாத்துக்கும் இழுத்து விட்டு காரணம் நீ தான், அவளை வம்பு இழுத்து விட்டு சாப்பிட விடாமல் பண்ணி விட்டுட்ட. நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதுக்காக கோவப்படுறதா? இப்போ நீ மட்டும் உன்னைய சொன்னால் நீ விடுவியா? நானும் கோவிக்க மாட்டேனே, சாப்பாடு தான் எனக்கு முக்கியம், நான் சாப்பிட்ருவேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவள் ரோசக்காரி, அதனால தான் தனியாக சமைக்கிறா. இன்னைக்கு வீட்டுக்குள்ளே சமைச்சிருப்பா, நம்ம எல்லாரும் சாப்பிட்ருக்கலாம், ஒரு நாள் நாங்கள் எல்லாரும் பட்டினி அப்படின்னு உஷாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து வந்து மறுநாள் பார்த்தீங்கன்னா சக்தி வந்து பொண்ணு இங்கே வேலை செய்கிறத பார்த்துடுறாங்க. அங்கே இப்போ பெட்டி கடையில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது நம்ம பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுறாளா அப்படின்னுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.